சீரியஸ்லி எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குதான்னு யோசிங்க. நீங்க படிக்க ஆர்வம் இருந்த அடுத்த விஷயம் என்ன நடக்கும்? ஒரு ஆளுக்கு ஆர்வம் இருக்குன்னு வச்சு ரெண்டாவது என்ன நடக்கும்? இன்வால்வ்மெண்ட் நடக்கும். இன்வால்வ்மெண்ட் என்ன? ஈடுபாடு. ஒரு ஆளுக்கு படிக்கிறதுக்கு ஆசை வந்துருச்சு, ஆசை மட்டும் இருந்து போதுமா? எல்லாருக்கும் ஆசை தானே, நானும் கிறிஸ்டியானோ ரொனால்டோ மாதிரி விளையாடணும் அப்படித்தானே? ஆனா ஆசை மட்டும் இருந்து போதுமா? ஆசை ஒண்ணும் செய்யாது. ஆசை இருக்கிறது நல்லம், ரைட்? ஆசை இருக்கிறது நல்லம். ஆனா ஆசை வெறுமனே கற்பனையில மட்டும்தான் இருக்கும், சிந்தனையில மட்டும்தான் இருக்கும். பிராக்டிக்கல்ன்றது என்ன? இன்வால்வ்மெண்ட், ஈடுபாடு இருக்கும். ஈடுபாடுன்றது என்ன உண்மையிலே? ஆக்ஷன். ஆக்ஷன் தானே. ஆக்ஷன் அவர் என்ன செய்வார்? அவர் என்ன செய்வார்? உண்மையிலேயே ஆர்வம் இருக்கிற, படிக்கிறதுல ஆர்வம் உள்ளவர் என்ன செய்வார்? அவர் படிக்க ஆரம்பிப்பார். அவருக்கு அந்த ஷெட்யூல் இருக்கும், எந்த டைம்ல என்ன படிக்கணும்னு அவருக்கு தெரியும். எக்ஸாமுக்கு மாத்திரம் உட்கார்ந்து கொண்டு படிக்கிறவர் அவர் இருக்க மாட்டார், ரைட்? அப்படி சில ஆட்கள் இருக்கிறீங்க தானே, ஒன்றும் படிக்கிறதில்ல, எக்ஸாமுக்கு முதல்ல உட்கார்ந்து அந்த முதல் நாள் என்ன மாலும் அப்படி பார்த்துட்டு அலசி ஆராய்ஞ்சிட்டு போயிட்டு எழுதிட்டு வர்றேன், என்னமோ புண்ணியத்துல பாஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனா இது எல்லா இடத்துலயும் நடக்காது, எல்லா இடத்துலயும் வந்து வேலை செய்ய இயலாது. ஒரு அறிவாளி என்ன செய்வாருன்னா, அவருக்கு அது வீக்கெண்டா இருக்கலாம், அதாவது இந்த வார விடுமுறையா இருக்கலாம், அல்லது வார நாட்களா இருக்கலாம், அவருக்கு ஷெட்யூல் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். எப்பவுமே காலையில 5:30 மணிக்கு எழும்பிடுவார், சுப தொழுவார், ரைட், வாக்கிங் கொண்டு போயிட்டு வருவார், படிக்க ஆரம்பிப்பார். அது இன்றைக்கு எனக்கு லீவு நாள், இன்றைக்கு எனக்கு விடுமுறை, இன்றைக்கு கொஞ்சம் நல்லா தூங்கி எழும்புவோம், இன்றைக்கு சுபகம் தேவையில்ல என்று தூங்குற ஒருத்தர் அவர் இருக்க மாட்டார். அதான் அறிவாளி. நாங்க என்ன செய்வோம்? சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எப்படா வாரண்டு வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன், சுபமும் இல்லாம தூங்குறதுக்கு, அப்படித்தானே? சொல்லுங்களேன். நான்லாம் உங்களோட வந்தாக்க சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எப்ப வரும்னு வெயிட் பண்றேன், சுபமும் இல்லாம தூங்குறதுக்கு. ஒரு அறிவாளி அப்படி செய்ய மாட்டார். வாழ்க்கையில முன்னேற விரும்புகிறவர் அப்படி செய்ய மாட்டார். அவருக்கு எப்பவும் ஒரே ஷெட்யூல் தான். வேலை இருந்தாலும் இல்லாட்டியும், லீவா இருந்தாலும் வெக்கேஷனா இருந்தாலும், என்ன நடந்தாலும் அவருடைய ஷெட்யூல் எப்பவும் வளமை மாறி போய்த்து கொண்டிருக்கும். டைமுக்கு எழுப்புவார், டைமுக்கு ஒர்க் அவுட் பண்ணுவார், இல்லாட்டி எக்ஸசைஸ் பண்ணுவார், ஜிம்முக்கு போயிட்டு வருவார், இல்லாட்டி வாக்கிங் போவார், விளையாடுவார், படிக்க ஆரம்பிப்பார், ஓதுவார், அந்த வேலையெல்லாம் சரியா நடக்கும். அதான் இன்வால்வ்மெண்ட். இன்வால்வ்மெண்ட் அதுதான். நீங்க யோசிச்சு பாருங்க, ஆசை இருக்குது படிக்கிறதுக்கு, எவ்வளவு இன்வால்வ்மெண்ட் எனக்கு இருக்கு? கேட்டா சொல்லுவோம், கேட்டா சொல்றதானே, என்ன உங்களோட ambition? I want to become a doctor, become a lawyer, right, become a scientist சொல்லுவோம். சில ஆட்கள் பிகம் ஏரோநாட்டிக் இன்ஜினியர் சொல்றது, பைலட் ஆகணும்னு பாருங்க.